ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி paneer butter masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போட்டிங்க அப்படின்னா பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயில் பிரியாணி மசாலாலாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரி சேர்த்துட்டு அதை நல்லா எண்ணெயில் வறுத்துடுங்க. இப்போ இதில் ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து அதையும் வந்து வதக்கிக்கோங்க. இதெல்லாமே நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலே போதும். இப்போது ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட முழு முந்திரியாக இருந்தால் ஒரு 5 முந்திரி இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் சில்லி பவுடர் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான், ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் பட்டர் போட்டுட்டு அதில் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ இது பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் நம்ம அந்த தயிரோடு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பேஸ்ட்டும் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால் அதையும் அலசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த கிரேவி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா இதை கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம தயிரோட போட்ட மசாலாலாம் வந்து பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது இது நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு கிரேவி ரெடி ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும் அப்படின்னா இப்போவே நம்ம paneer போட்டுடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல அந்த paneer சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை மூடி வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போது paneer butter masala சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதில் லாஸ்ட்டு ஸ்டெப் மட்டும் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கசூரி மேத்தியை இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா கசக்கி போடுங்க. அதோடய ஃப்ளேவரே வந்து தனி ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட paneer butter masala சூப்பராக ரெடி ஆகிடும். இது மேலே கொஞ்சமாக நம்ம ஃப்ரெஷ் க்ரீமோடு சர்வ் பண்ணிங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன் என்னென்னா நான். அதை நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள்.